பாபா அவர்கள் உரையாற்றுவார்.
வாழ்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ், எதை வந்து நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அது இப்போ நடப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா வள்ளுவர் கோட்டத்தில் நாம் ஒரு போதை ஒழிப்பு கண்டன ஆர்ப்பாட்டம்னு ஒன்று பண்ணோம். ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம். எல்லோரும் நம்முடைய அமைப்பை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதை மாதிரி ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆவலாக நாங்கள் அடிக்கடி பேசிப்போம். எங்களுடைய நண்பர்கள் குழுக்குள்ளே நாங்கள் பேசும்போது பேசிப்போம். ஒரு அமைப்பை உருவாக்கி நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஜாம்பவான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆஃபீஸை வச்சு இதுக்கு மாதம் மாதம் எவ்வளோ செலவு, ஆனால் வரவு ஒன்றும் கிடையாது, ஜீரோ. ஆனால் செலவு மட்டும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே ஒரு சமூக அக்கறையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது தொடர்ந்து செய்யணும் அப்படின்னா நிதி ஆதாரம் தேவை. ஸோ அதுக்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் முயற்சி பண்ணணும். இப்போ எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட செலவுக்கு தான் வழி சொன்னார், வரவுக்கு வழி சொல்லலை.
அவர் வரலையா?
அதனால் ஸோ இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது அமைப்பை பலப்படுத்துமே தவிர ஆ பே சரி பேமெண்ட் ஓ ஓகே
தப்பா சொல்றேன். இலவ இலவச பயிற்சி கிடையாது. இலவசம் என்ன சார்? என்ன
பேமெண்ட் பேமெண்ட்
ஓகே ஓகே சரி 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 சரி
இலவசம்? இன்னைக்கு நான் ஏஞ்சி போயிடுவேன்.
கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைஸ்ல ரொம்ப ஹையர் பிரைஸ்.
okay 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 ஓகே குறைந்த கட்டணத்தில் பயிற்சி.
அவ்வளோ தரமான பயிற்சி, குறைந்த கட்டணம்.
ஓகே, நல்லது நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரைட். சரி, இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே விட்டுடுவோம். அடுத்த கட்டம் ஒரு மாநாடு. நம்மளுடைய அமைப்பை பற்றிய செய்தியை நாம் மக்களுக்கு சொல்வதற்கு இந்த மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் கூட எங்கள் மாவட்ட தலைவர்கிட்ட அடிக்கடி கேட்பேன். ஏன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷமாக சுவர்லலாம் எழுதுவார், டிசம்பர் இருபத்தாறில் மாநில மாநாடு அப்படின்னு எழுதுவார். நான் கூட என்ன தலைவரை சொல்லவே இல்லை, செவுத்துல பார்த்துட்டா தெரியுது அப்படின்னு நடக்கும் அப்படிம்பார். ஆனால் நாங்கள் கூட நடக்கும் நம்பிக்கையிலே இருந்தோம். ரெண்டு வருஷம் கழிஞ்சு இப்போ தான் நடக்க போகுது. அதனால் இதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக நீங்கள்லாம் கை தட்டலாமா? ஏன்னா மாநாடுங்கிறத ஒன்று போடாமல் நம்மளை பற்றி, நம்மளுடைய கொள்கைகளை பற்றி நம்ம வெளியே சொல்லவே முடியாது. இன்னைக்கு கூட விஜய் கூட பாருங்கள், ஒரு மாநாடுன்னு மாநாடுன்னு ஒன்று இவ்வளோ செலவு பண்ணி அறிவிச்சார் அப்படின்னா அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்மளுடைய அமைப்பு தொடர்ந்து ஆறு வருஷமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட நம்மள எத்தனை பேருக்கு நம்மளுடைய கொள்கை தெரியும் அப்படிங்கிறது நமக்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ நமக்குள்ளே உள்ளவங்களுக்கே சில தெளிவு வேணும் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கும் நம்மை பற்றிய, நம்முடைய அமைப்பை பற்றிய செயல் விளக்க அந்த கொள்கைகளை நாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதனால இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெறணும் அப்படிங்கிறதுல எல்லளவு எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. நாம சிறப்பாக செய்வோம். அப்படி சிறப்பாக செய்வதற்கு எங்களுடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவருடைய கரங்களை பற்றி கொண்டு நம்முடைய மாவட்ட நிர்வாக குழு அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து இந்த மாநாடை வெற்றி பெறச் செய்வதற்கு உழைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த பொன்னான வாய்ப்பை அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.